அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கிறது ஒரு மாணவியினுடைய கதறல். ஆமாம், போன வாரம் தான் பொள்ளாச்சியில நடைபெற்ற பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிரான அந்த வழக்கில் தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு மிகச்சிறந்த தீர்ப்பு என்று தமிழ்நாடே கொண்டாடியது. சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீர்ப்பை பெறுவதற்கு மிக பெரும் காரணமாக இருந்தார் என்று சகலரும் ஏற்றுக்கொண்டாலும் கூட திமுக காரர்கள் மட்டும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், இல்லை இல்லை, அந்த தீர்ப்பிற்கு நாங்கள் தான் காரணம் என்று சொன்னார்கள். அது எப்படி காரணம் என்பது ஆண்டவனுக்கே வெளிச்சம், யாருக்கும் தெரியாது. திமுகவிற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் அந்த வழக்கு நடந்ததற்கும் என்று நாம் கேட்டோம். அதற்கு இதுவரைக்கும் பதில் இல்லை. அது சம்பந்தமா பேசுகிற போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சரி, அவருடைய தங்கை கனிமொழி அவர்களும் சரி, அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் சரி, மீண்டும் மீண்டும் சொன்னார்கள், நாங்கள் வந்து எங்களுடைய ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். நாம் அவங்ககிட்ட இயல்பாகவே கேட்டோம், ஏங்க ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனையில பெண்களுக்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கிற அந்த கொடூரங்களிலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவன் ஆளுங்கட்சி பிரமுகர்களோடு மிக நெருக்கமாக தொடர்பில் இருக்கிற போது, இன்னும் சொல்ல போனால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கிலே அந்த பெண் வந்து தெளிவாகவே சொன்னாங்க, இன்னொரு சார் ஒருத்தரோடு நீ இருக்கணும் என்று சொல்லி அந்த நாய் மிரட்டினான் என்று சொல்லி அவர் அப்பொழுதே தெளிவாக சொல்லியிருந்தார்கள். அந்த சார் யார் என்கிற கேள்வி நாம் கேட்டபோது அந்த குற்றவாளி எவன் குற்றவாளி என்று கைது செய்யப்பட்டானோ அவனோடு திமுகவின் நம்முடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் அவனுடைய வீட்டிலேயே உட்கார்ந்து விருந்துண்டு கொண்டு இருக்கிற காட்சி வெளியே வந்தது. இன்றைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அந்த கைது செய்யப்பட்டவனோடு நின்று கைகுலுக்கி கொண்டிருக்கிற காட்சி வெளியே வந்தது. திமுக காரர்கள் மிக நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பது தெளிவானது. அப்படின்னா இயல்பா மக்கள் மத்தியில் என்ன கேள்வி வந்துச்சுன்னா, எந்த சாரோடு அவன் இருக்க சொன்னான், அந்த அரசியல் தைரியத்தை பின்புலமாக இருந்து கொடுத்தவன் யார், அந்த அதிகார தைரியம் இவனுக்கு எப்படி வந்தது என்கிற கேள்வி வந்தது. எனவே அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை தமிழ்நாடு முழுவதும் வாழுகிற மக்களால் வைக்கப்பட்டது. ஆனால் திமுக என்ன நடந்தாலும் அதை சிபிஐக்கு மாற்ற மாட்டோம் என்று முதலமைச்சர் தப்பித்து ஓடுவதைப் போல ஓடி அந்த வழக்கை இன்றைக்கும் வைத்திருக்கிறார்கள். அது என்ன வகை விசாரணை நடக்கிறது என்பது தெரியவில்லை. அது ஒரு எஸ்ஐடியை உயர்நீதிமன்றம் சொல்லி தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சு அது ஒன்றும் சரியா இருக்காது என்று சொல்லி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கி அது விசாரணை போய்கொண்டிருக்கிறது. இப்ப இனி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டை உலுக்குகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்திலே ஒரு பெண், ஒரு இருபது வயது நிரம்பிய பெண் ஒரு வழக்கை கொடுக்கிறார். காவல் நிலையத்தில் போய் ஒரு புகார் கொடுக்கிறார். அந்த புகாரில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தெய்வ செயல் என்று எப்படி ஒரு பேர் பாருங்க, பேர் எல்லாமே ஆனால் திமுக காரர்கள் இந்த குற்றம் செய்கிறவர்கள் வைக்கிற பேரெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தவன் அவன் பேர் கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி என்பது நாம் கடவுளாக வணங்குகிறது. ஆனால் அவன் கண்ணுக்குட்டியையே தனக்கு பேராக வைத்திருந்தான். அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த நாய் கைது செய்யப்பட்ட போது அவனுடைய பெயர் என்று பார்த்தால் ஞானசேகரன்.
அவனுடைய ஞானத்தை பார்க்க வேண்டும். அதே போல இப்பொழுது ஒருவன் அவன் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய பெயர் தெய்வ செயல் என்கிற பெயர். அப்படி அவன் யார் அப்படின்னா திமுகவினுடைய ஒரு நிர்வாகியாக இருந்து கொண்டிருக்கிறான். இவனுடைய வேலை என்ன, இவன் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்ன? அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, இருபது வயது இருபத்தி ஒரு வயது நிரம்பி இருக்கிற கல்லூரி மாணவிகளோடு பழகி உங்களை திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று ஆசை வார்த்தைகள் சொல்லி காதல் வலையிலே அவர்களை வீழ்த்தி அந்த பெண்களை திமுகவிலே இன்றைக்கு பொறுப்பிலே இருக்கிற பெரிய தலைவர்களோடு அல்லது அந்த அதிகாரம் மிக்கவர்களோடு இந்த பெண்களை பழக விடுவது அல்லது இந்த பெண்களை அவர்களிடம் இரையாக்குவது என்கிற கொடூரமான மனிதர்களால் சிந்தித்து பார்க்க முடியாத அயோக்கியத்தனத்தை செய்திருக்கிறான். என்னையும் துன்புறுத்தி இருக்கிறான், என்னையும் இது மாதிரியான செய்ய பார்த்தான் என்று சொல்லி அந்த பெண் புகாரை கொடுத்த போது தமிழ்நாடே அதிர்ந்து போனது. முதல்லயே ஸ்டாலின் அவர்கள் சொல்லி இருக்கிறார், பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம், ஏதாவது பிரச்சனை வந்தால் நாங்கள் விடவே மாட்டோம், உடனே நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி. ஆனால் உண்மையில் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், புகார் கொடுத்த அன்றைக்கு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை என்பது அந்த பெண் சொல்லுகிற செய்தியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அது காலம் தாழ்த்திட்டே போறாங்க. அதன் பிறகு அந்த தொகுதியிலேயே இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ரவி அவர்கள் அவர் தலையிட்டு காவல் நிலையத்துக்கு போய் ஏன் வந்து நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ற நீங்க தயங்குறீங்க, இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண் குறிப்பிடுகிற ஆட்கள் யாருன்னு பாருங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அன்பில் மகேஷ் அவர்களினுடைய நேரடி உதவியாளர், அவரிடம் கொண்டு போய் அறிமுகப்படுத்தி இருக்கிறான் என்று சொல்லுகிற போது இது எவ்வளவு பெரிய சந்தேகத்தை கிளப்புவதாக அமைந்திருக்கிறது. ஏன் நீங்க எஃப்ஐஆர் பதிவு செய்யலை என்று அழுத்தம் கொடுத்த பிறகு காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்கிறார்கள். எஃப்ஐஆர் மட்டும்தான் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்பொழுது வரைக்கும் நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரம் வரைக்கும் அவனை அழைத்து விசாரிக்கவும் இல்லை, அவனை கைது செய்யவும் இல்லை. இன்றைக்கு அந்த பெண் ஒரு காணொளி வெளியிட்டிருக்கிறார். தைரியமாக நான் வெளியே வந்து மக்கள் மன்றத்திலே செய்தியாளர்கள் முன்னிலையிலே நான் எனக்கு நடந்த கொடூரத்தை சொன்னேன், இங்கே நடந்து கொண்டிருக்கிற அவலத்தை நான் உங்கள் முன்னால் சொன்னேன். ஆனால் அந்த தைரியம் என்னிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய்கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு அந்த பெண் கதறுகிற அந்த வீடியோ ஒன்று வெளியே வந்திருக்கிறது.
அதுவும் இல்லாமல் ராகுல் ஐடி டிஎம்கே ஐடி விங்னு ஒரு ஐடியில் நான் வந்து போலீஸ்க்கு சப்மிட் பண்ண எல்லா ஆதாரத்தையும் அவன் வந்து ஒரு இதுவாக இது பண்ண போலீஸ்க்கும் அப்புறம் மீடியாவுக்கு கொடுத்த ஃபோட்டோஸில் எல்லாத்தையும் எடுத்து அவன் ஒரு வீடியோவாக இது பண்ணி, எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவாக போடுறானே தெரியல. இன்னும் அக்யூஸ்டை பிடிக்கவே இல்லை, தெய்வ செயலை பிடிக்கவே இல்லை. இன்னும் எவ்வளோ ஆதாரம் தான் நாங்கள் தர்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி வீடியோவில் எல்லா மீடியாக்காரங்களும் என்னோட வீடியோவை வந்து ஃபேஸை பிளர் பண்ணி தான் போடுறீங்க.
ஆனால் அவன் இப்போ என் ஃபேஸை அப்படியே போடுறாங்க. டிஎம்கே ஐ ஐடி விங் ராகுல்னுன்ற ஒரு ஐடியில் என்னோட ஃபேஸை அப்படியே தான் போடுறாங்க. ஒரு பொண்ணு தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே அரிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஃபர்ஸ்ட் இருந்த தைரியம் இப்போ இருக்குதான்னு பார்த்தா அது சுத்தமாக கிடையாது. தப்பு பண்ணு தெய்வ செயல் சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கான், அவன் தப்பு பண்ணுறான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்கிறேன். ஆனால் எனக்கு போ வெளியில போக முடியாம, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேற, உங்களையும் ஹாஸ்பிட்டலும் கூட்டு போக முடியாம இன்டைரக்டா வர பிரச்சனைகளை சந்திச்சேன். போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, போட்டோ எடுக்கிறாங்க, ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க.
எதனால அப்படின்னா, காவல்துறையை சார்ந்தவர்கள் எங்க வீட்டுக்கே வர்றாங்க, எங்க வீட்டிலேயே வந்து அவங்க வந்து வீடியோ எல்லாம் எடுத்துட்டு போறாங்களே ஒழிய எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கவில்லை என்பது அந்த பெண் வெளிப்படையாக சொல்லுகிறார். நான் தைரியமாக வந்ததுதான் தப்பா, நான் ஏதாவது தற்கொலை பண்ணிக்கணும்னு எனக்கு பயமா இருக்கு என்று சொல்லி அந்த பெண் சொல்லுகிற நிலைக்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அந்த பெண்ணை கொண்டு வந்து விட்டு. இதுல இன்னொரு மிக முக்கியமான செய்தி அந்த பெண் பகிர்ந்திருக்கிறார் அவருடைய ஆடியோல. அது கேட்பதற்கே நெஞ்சை பதை பதைக்க வைக்கிறது. அது என்ன அப்படின்னு சொன்னா, காவல்துறை அதிகாரிகளிடம் நான் கொடுத்த புகாரில் நான் கொடுத்திருந்த சாட்சியங்கள், சில எவிடன்ஸ் கொடுப்போம் இல்லையா காவல்துறையில, அந்த எவிடன்ஸை திமுக ஐடி விங்கை சேர்ந்த ராகுல் என்கிறவன், ராகுல் திமுக ஐடி விங் என்கிற ஐடி வைத்திருக்கிறவன், அந்த எவிடன்ஸோடு சேர்த்து ஒரு வீடியோவாக செய்து எனக்கே அனுப்புகிறான் என்று அந்த பெண் சொல்லுகிறார். எவ்வளவு மோசடின்னு பாருங்க. காவல்துறையிடம் கொடுக்கப்பட்ட அந்த ஆதாரங்கள் எப்படி ஒரு தனிநபருக்கு கிடைக்கும்? எப்படி டிஎம்கே ஐடி விங்கை சேர்ந்தவனுக்கு கிடைக்கும்? இந்த மாணவி பேசுகிற போது அவருடைய முகத்தை மறைத்து, அவருடைய அடையாளங்களை மறைத்து, அவர் சம்பந்தப்பட்ட எந்த தகவல்களும் வெளியிடப்படாமல் தான் மானமுள்ள நாகரிகமடைந்த அனைவரும் காணொலிகளை வெளியிடுகிறார்கள், செய்திகளை போடுகிறார்கள், அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆனால் இந்த ராகுல் டிஎம்கே ஐடி விங் என்று சொல்லப்படுகிற அந்த ஐடியை வைத்திருக்கிற அந்த நபர், அந்த பெண் குறிப்பிட்டு சொல்லுகிறார், அவருடைய முகத்தை வெளியிட்டு அந்த வீடியோவை வெளியிடுகிறான். அந்த ஆதாரங்கள், அவர் கொடுத்த ஆதாரங்களை அந்த பெண்ணுக்கே திருப்பி அனுப்புகிறான். இது எப்படி கிடைக்கிறது திமுகவுக்கு? எதற்காக இந்த அம்பலப்படுத்துகிற வேலையை நீங்கள் ஏன் செய்கிறீர்கள்? உங்களுடைய தேவை என்ன என்றால், பாதிக்கப்பட்டிருக்கிற இன்னும் இன்னும் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த பெண்ணே சொல்லுகிறார். அப்படி பாதிக்கப்பட்டிருக்கிற பெண்கள் வெளியே வராமல் இருப்பதற்கு நீங்கள் நடத்துகிற அச்சுறுத்தலாகத்தானே இதை பார்க்க முடியும். இதை வேறு எப்படி பார்ப்பது? இவன் போய் யார் யாரோடெல்லாம் நின்றிருக்கிறான்? இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவன் அன்பில் மகேஷ் அவர்களோடு நின்று கொண்டிருக்கிற படங்கள் வெளிவருகிறது, திமுகவினுடைய அமைச்சர்களோடு நிற்கிற படங்கள். நான் கேட்கிறேன் கனிமொழி அவர்களே, உங்களுக்கு இது எதுவுமே கண்ணுக்கு தெரியலையா? இந்த பெண்ணினுடைய இந்த கதறல் ஒலி கனிமொழி அவர்களினுடைய காதுகளிலே கேட்கிறதா இல்லையா?
திமுக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கிறது என்று பேசுகிற கனிமொழி அவர்களே, இன்றைக்கு வரைக்கும் அவன் மீது நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதனுடைய காரணம் என்ன? நோக்கம் என்ன? புகார் கொடுத்த அன்னைக்கு ஏன் எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படலை? இதிலே தப்பித்துக் கொள்ள விரும்புகிற அரசியல் தலைவர்கள் யார் என்கிற கேள்வி முன்னால் இருக்கிறதா இல்லையா? இதுதானே அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பிரச்சனையிலும் வந்துச்சு. அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பிரச்சனையில அந்த பொண்ணு தெளிவா சொல்லுச்சு, யார் அந்த சார் என்று நாங்கள் கேட்டபோது அந்த பொண்ணு தான் தெளிவா சொல்லுச்சு, ஒரு சார் என்று ஒருவனோடு அவன் வந்து அலைபேசியில பேசினான், அவனோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னை கட்டாயப்படுத்தினான் என்று சொன்னது. அன்றைக்கும் உங்கள் அரசு, உங்கள் காவல்துறை என்ன சொன்னாங்க? அப்படி ஒருத்தன் இல்லவே இல்லை. இன்றைக்கு சிறப்பு புலனாய்வு குழு அதை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்பது நமக்கு இன்றைக்கு தெரியவில்லை. ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக் கொண்டு பண பலம் இருக்கிற காரணத்தால் இந்த பொண்ணு இன்னைக்கு கதற கதறல் உயிரினுடைய குலையை அறுக்கிற கதர் கரலா கதறலாக இருக்கிறது. அரசின் காதுகளுக்கு இதெல்லாம் கேட்கவே கேட்காதா? கேட்கவே கேட்காதா இதெல்லாம்? இந்த பெண்கள் என்ன வறுமையான குடும்பம், வசதி இல்லாத குடும்பத்தில் இருந்து வருகிற பெண்கள், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலே இருந்து எந்த விதமான பின்புலமும் ஆதரவும் இல்லாமல் வருகிற பெண்களை இப்படி அதிகாரம் மிக்க பதவிகளிலே இருக்கிறவர்களுக்கு, அதிகாரி பெரிய அதிகார மையத்தை கையிலே வைத்திருக்கிறவர்களுக்கு, பணபலத்தை வைத்திருக்கிறவர்களுக்கு அவர்களெல்லாம் நினைத்தால் வேட்டையாடுகிற நிலையிலே தான் இந்த பெண்களினுடைய வாழ்க்கையெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறதா? உங்களுக்கு வேற மாற்று இது உங்க உங்க ஆட்சி காலமெல்லாம் முடியவே முடியாதா? நீங்கள் எல்லாம் நீதிமன்றத்தினுடைய கூண்டுகளிலே நிற்க வைக்கப்படுகிற நாள் வரவே வராதா? வரும், கட்டாயமாக வரும். இந்த அரசு எதற்காக இவர்களை காப்பாற்ற முயற்சிக்கிறது என்கிற கேள்வி இருக்கிறது இல்லையா? எப்படி ஒரு டிஎம்கே ஐடி விங்கை சேர்ந்தவன் இப்படியான தகவல்களை பரப்பிக் கொண்டிருக்கிறான்? எப்படி அந்த பெண்ணை மறைமுகமாக அவன் மிரட்டுகிறான்? ஏதாவது ஒரு நடவடிக்கை உண்டா? அந்த ஐடி யார் என்பதை பார்த்திருக்கிறதா காவல்துறை? காவல்துறை இது குறித்து எடுத்திருக்கிற நடவடிக்கை என்ன? இந்த பெண்ணினுடைய கதறலுக்கு பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த போராட்டம் நடைபெற வேண்டும். அந்த போராட்டம் சாதாரணமாக அது ஒரு கட்சிக்காரர்களுடைய போராட்டமாக முடியக்கூடாது, அது மக்கள் திரள் போராட்டமாக மாற வேண்டும். ஏனென்றால் இது தொடர்ச்சியாக நடக்குது இவங்களுடைய ஆட்சி காலத்தில். இது ஒன்றில்லை இரண்டில்லை, ஏராளமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிற பெண்கள் பேசவும் முடியாமல், வெளியே பேசிவிடவும் முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளியே வருவதற்கான நம்பிக்கைகள் இல்லை. இவங்களுடைய போலீஸே விசாரிக்கிற போது எந்த லட்சணத்தில் விசாரணை இருக்குது, இப்ப எப்படி நடக்குதோ அப்படித்தான் இருக்கும். ஏன் அவன் கைதே செய்யப்படாமல் வச்சுட்டு இருக்கிறான்? எனவே அன்பான நாம தான் சிந்திக்கணும், மக்களாகிய நாம் தான் சிந்திக்க வேண்டும். இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக்கொண்டு, பண பலத்தை கையிலே வைத்துக்கொண்டு, போலீஸை கையிலே வைத்துக்கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம், யார் வேண்டுமானாலும் பாதிப்படைய வைத்து விடலாம், எந்த குடும்பத்தை சார்ந்தவர்களையும் வேட்டையாடி விடலாம் என்று இவர்கள் நினைப்பார்கள் என்று சொன்னால் அந்த நினைவுக்கே நாம் செருப்படி கொடுக்க வேண்டும். அதுதான் மக்களாட்சியினுடைய மகத்துவம், அதுதான் ஜனநாயகத்தினுடைய வெற்றியாக அமையும். இன்றைக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. நீதிமன்றங்கள் முன்னால் இந்த வழக்குகளை கொண்டு போய் சேர்க்க முடியும் நம்மால்.
அப்ப இந்த அரசை நோக்கி நாம் இப்ப கேள்வி எழுப்ப வேண்டும். இந்த பிரச்சனையில அந்த பொண்ணு இப்படி சொல்லிட்டு இருக்கிறா. இதே மாதிரி தானுங்க ஜாகிர் ஹுசைன் என்பவர் ஒரு வீடியோ போட்டார். என்னை கொலை செய்ய போகிறார்கள், என் வாழ்வே முடிந்துவிடும் என்று வீடியோ போட்டார். கொலையும் பண்ணிட்டானே அவரே. இந்த கவர்மெண்டோட லட்சணம். வீடியோ வெளியே வந்தும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இந்த பொண்ணை சொல்றதை பார்த்தா இப்ப அதுதான் நெஞ்சு பதைக்குது. நான் என் வாழ்வை முடித்துக் கொள்வேன் என்று பயமாக இருக்கிறது என்று அந்த பொண்ணு காணொலி வெளியிடுறாளே, இந்நேரம் அல்லவா காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? தமிழ்நாடு அரசு அங்கே பார்த்திருக்க வேண்டாமா என்ன நடக்குது அப்படிங்கிறத? அவன் உங்கள் கட்சிக்காரனாக இருந்தாலே என்ன, உங்கள் கட்சியில சகல குற்றம் செய்யறவன் உங்க கட்சிக்காரனா தான் இருக்கிறான். அதனால தானே காப்பாற்ற முயற்சிக்கிறீங்களா? அங்க ஒருத்தனை பிடிச்சாங்க கள்ளச்சாராயம் காய்ச்சி கண்ணுக்குட்டின்னு சொல்லி பக்கா திமுக கார, திமுக அத்தனை வேலைகள் செய்திருக்கிறான். திமுகவினுடைய அந்த மாவட்ட செயலாளரோடு தான் அவனுடைய பணியே இருந்திருக்கிறது. இங்க ஒருத்தனை பிடிச்சாங்க இதுல போதைப் பொருள் கடத்தின வழக்கில் ஜாஃபர் சாதிக், உங்கள் குடும்பத்தோடைய திமுகவின் தலைமை குடும்பத்தோடைய அவன் நெருக்கமாக இருந்திருக்கிறான். திமுகவினுடைய மிக முக்கிய பொறுப்பாளராக இருந்திருக்கிறான். கொள்ளையடிக்கிறவன், கொலை செய்கிறவன், கற்பழிக்கிறவன், போதைப் பொருள் விற்கிறவன், கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறவன் எல்லாரும் உங்கள் கட்சியிலே ஏதோ ஒரு பொறுப்பிலே இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது வியப்பாக இருக்கிறது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசு தயங்குகிறது என்கிற போது இதன் பின்னால் ஒளிந்திருக்கிற முக்கிய தலைகள் யார் என்கிற கேள்வி பிரதான கேள்வியாக எழுந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் பிரச்சனையிலே நாங்கள் கேட்டபோது வக்கிரமான ஒரு மௌனத்தை சாதித்தது திமுக அரசு. அப்படி யாருமே இல்லை என்றார்கள். நான் கேட்கிறேன், அப்படி யாருமே இல்லை இல்லையா? பிறகே அந்த பிரச்சனைக்கு பிறகு அமைச்சர் மா சுப்பிரமணியத்தை ஒரு நிகழ்ச்சியிலே கூட முதலமைச்சர் தன்னோடு கூட்டி வரவில்லை. இல்லை என்றால் உடன் அழைத்துக் கொண்டே வாக்கிங் போகிற போது கூட உதயநிதியின் படத்தை பார்த்து விட்டீர்களா, விமர்சனம் எப்படி இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டு போகிறவர் அதன் பிறகு ஒரு நிகழ்ச்சியிலே கூட மா சுப்பிரமணியம் அவர்களை அழைத்துக் கொண்டு வரவில்லையே, ஏன்? மக்களுக்கு தெரியாதா? என்ன வேணாலும் செய்யலாம், அதிகாரம் கையில் இருக்குங்கிற நினப்பு இருக்கே, அந்த நினப்பை மக்களாகிய நாம் அனுமதிக்க கூடாது. சரியான பதிலடியை கொடுக்க வேண்டும். இந்த அரசை நோக்கி நாம் இந்த கேள்விகளை முன்வைக்க வேண்டும். நமது கரங்கள் ஒன்றிணைய வேண்டும். மக்களாட்சியினுடைய மகத்துவம் காப்பாற்றப்பட வேண்டும். இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். நீதிமன்றத்தின் முன்னால் இந்த வழக்கை கொண்டு போய் நிறுத்தி நீதி அரசர்கள் இதற்கான நீதியை கொடுப்பார்கள். அதற்கு அதுவரை நாம் போராடியாக வேண்டும். அதற்கான தேவை எழுந்திருக்கிறது என்பதுதான் அந்த பெண்ணினுடைய கதறல் குரலிலே நாம் தெரிந்து கொள்வது. இது குறித்து தமிழக அரசு இதுவரை எந்த விளக்கமும் அளிக்காமல் இருப்பதுதான் இது குறித்து மீண்டும் மீண்டும் பேச வேண்டிய தேவையை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. சரியான விளக்கத்தை கொடுங்கள். அந்த குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவன் அவன் குற்றவாளி, அவனை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுங்கள். அவன் மூலமாக யாரெல்லாம் இப்படி இந்த பெண்களை வேட்டையாட துடித்தார்கள், யாரெல்லாம் எத்தனை காலம் இது நடக்கிறது, எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தேடி கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கிற வழியை பாருங்கள். அது உங்களால் முடியாது என்று சொன்னால் இதை சிபிஐ வழக்காக மாற்றுங்கள். சிபிஐ வரட்டும், விசாரிக்கட்டும். பொள்ளாச்சி பாலியல் குற்ற வழக்கில் எப்படி அந்த நாய்கள் ஒன்பது பேரும் தங்களுடைய இறுதி சுவாசம் இருக்கிற நொடி வரை வெளியே வர முடியாது என்கிற நிலை இருக்கிறதோ அதே நிலை இந்த வழக்கிலும் வரட்டும். இதுபோல இந்த பாலியல் குற்றங்கள் சார்ந்த அத்தனை வழக்குகளிலும் அது மாதிரியான தண்டனைகள் கிடைக்க பெறட்டும். இந்த கொட்டம் அடங்கட்டும். பணபலமும் அதிகார பலமும் இருந்தாலும் தமிழ்நாட்டிற்குள்ளே சாதாரண பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், சாதாரண ஏழை குடும்பங்களிலே இருந்து வருகிற பெண்களை தொட்டு பார்க்கலாம் என்கிற சிந்தனை கூட எவனுக்கும் வந்துவிடக்கூடாது. அதை உத்தரவாதப்படுத்த வேண்டிய இடத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். அதற்காக நாம் ஒன்றாவோம். நமது குரலை இந்த அரசை நோக்கி எழுப்புவோம். பதில் வருகிறதா என்று பார்ப்போம். வணக்கம்.